கையில போறவள நீ பாத்தியா?
கண்ணு கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய்.
கத்திரிக்கா கத்திரிக்கா காம்பு நீட்ட கத்திரிக்கா.
ஏ கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய்.
அப்படி போடுறா. கத்திரிக்கா கத்திரிக்கா காம்பு நீட்ட கத்திரிக்கா.
அடி நாராயண தோட்டத்திலே நட்டு வச்ச கத்திரிக்காய்.
ஐயா நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
அடி அத்திலிக்கா அத்திலிக்கா ஐர மீன் அத்திலிக்கா.
அத்திரிக்கா அத்திரிக்கா ஐர மீன் அத்திரிக்கா.
அடி விதைச்சவன பறிச்சவன வெடிக்கிறீங்க எப்படிக்கா?
விதைச்சதெல்லாம் பறிச்சதெல்லாம் அழுத்ததெல்லாம் கத்திரிக்கா.
ஏ சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
அடி சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
அடி அத்த மக மூக்குத்தி அத்த பொண்ணே வாகுத்தி.
எங்க அக்கா மக மூக்குத்தி அத்தை உள்ள வா குட்டி.
அடி சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
சின்ன சின்ன மூக்குத்தி சிங்கார மூக்குத்தி.
அடி அக்கா மக மூக்குத்தி அத்த பொண்ணே வாகுத்தி.
அக்கா மக மூக்குத்தி அத்தை மகளை வா குட்டி.
அடி அத்த மக மந்தானி அவ எடுக்கிற குந்தானே.
அல்லா அல்லா வந்தானே அழகெடுக்கிற முந்தானே.
அடி மாம மக மத்தானி மாயெடுக்கிற குந்தானே.
மாம மக மத்தானே மாவெடுக்கிற குந்தானே.
அடி பாட்டை படிச்சு வச்சேன் பானையில போட்டு வச்சேன்.
பாட்டா பாடிச்சு வச்ச பானையில வச்சு வச்ச.
அடி பாட்டை படிச்சு.